بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பிரான்ஸ் நாட்டில் உள்ள சார்லி ஹெப்டோ என்கிற ஒரு பத்திரிகை அலுவலகத்தில் மூன்று தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இந்த சம்பவத்திலே பனிரெண்டு நபர்கள் இச்சம்பவத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பத்து நபர்கள் அந்த பத்திரிகை அலுவலகத்திலே கார்ட்டூனிஸ்டாக, அந்த பத்திரிகையில் கார்ட்டூன் வரையக்கூடியவர்களாக உள்ளவர்களும் இன்னும் சில அலுவலக பணியில் உள்ளவர்களும் பத்து நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த தாக்குதல் சம்பவத்தை நடத்தி முடித்து வெளியே வருகின்ற பொழுது காவல்துறையோடு நடந்த சண்டையிலே இரண்டு காவல்துறை அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் உலகம் முழுவதுமாக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இந்த சம்பவத்திற்கு கடுமையான கண்டனங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நாம் எல்லோரும் பார்க்கிறோம். நடைபெற்ற இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன, இந்த சம்பவத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எவ்வாறு பார்க்கிறது என்பதை பதிவு செய்வதற்காக தினம் ஒரு தகவல் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய கருத்தினை நாம் பதிவு செய்கின்றோம். சம்பவத்தினுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், இந்த பத்திரிகை வந்து பெயர் சார்லி ஹெப்டோ. இந்த பத்திரிகை வந்து ஒரு வித்தியாசமான பத்திரிகை. உலகமெல்லாம் இயங்கக்கூடிய பத்திரிகை எவ்வாறு பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்குமோ சற்றும் எந்த விதமான தர்மத்தையும் கடைபிடிக்காமல் தான் தோன்றித்தனமாக அல்லது பத்திரிகை தர்மத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு பத்திரிகை உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த சார்லி ஹெப்டோ பொருத்தமானது. இந்த சார்லி ஹெப்டோ என்கிற பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே வேறு பெயரில் ஹராகிரி ஹெப்டோ என்கிற பெயரில் புதிதாக முதல் முதலாக துவங்கப்பட்டது பிரான்ஸ்ல. ஹராகிரி ஹெப்டோ என்கிற பத்திரிகை இன்னைக்கு இருக்கா என்று கேட்டால் இல்லை, அந்த அரசாங்கம் அதை தடை செய்து விட்டது. என்ன காரணத்துக்காக தடை செஞ்சான்னு கேட்டா, அந்த நாட்டினுடைய அதிபர், முன்னாள் அதிபர் சார்லஸ் என்று சொல்லப்படக்கூடியவர், அவர் இறந்து போகிறார். ஒரு நாட்டில் மதிக்கத்தக்க ஒரு தலைவரோ அதிபரோ பிரதமரோ அல்ல முக்கியஸ்தரோ இறந்து விட்டார் என்று சொன்னால் ஊடகத்துறையினுடைய தர்மம் என்னவென்றால் அந்த சம்பவத்தினை மேற்கோள் காட்டுவார்கள், இரங்கல் தெரிவிப்பார்கள். மறைந்தவர் பெரும் தலைவராக இருந்தார் என்று சொன்னால் அவருடைய வரலாறை எடுத்து போடுவார்கள். ஆனால் இந்த ஹராகிரி ஹெப்டோ, இப்ப தாக்கப்பட்ட இந்த அலுவலகத்தினுடைய முந்தைய பெயர் ஹராகிரி ஹெப்டோ. இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, அந்த அதிபரை கார்ட்டூன்ல வெளியிட்டு, கேலி சித்திரமாக வெளியிட்டு, கிண்டல் கேலி செய்து அவன் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றான். இது அந்த அரசாங்கத்துக்கு சகிச்சுக்க முடியல. முன்னாள் அதிபரை பற்றி நீ எப்படி எழுதலாம் என்று சொல்லி அந்த பத்திரிகை அலுவலகத்திற்கு தடை விதிக்கிறார்கள். அந்த பத்திரிகை இழுத்து மூடப்படுகின்றது. ஹராகிரி ஹெப்டோ என்பது மூடப்பட்டு விட்டது. கொஞ்ச காலம் போகிறான். கொஞ்ச காலம் போனதுக்கு பிறகு இப்ப பயன்படுத்தக்கூடிய இந்த பத்திரிகை சார்லி ஹெப்டோ என்கிற பெயரிலே இவன் ஒரு பத்திரிகையை உருவாக்குறான்.
சரி, ஒரு கார்ட்டூன் வெளியிட்டு, கேலி சித்திரம் வெளியிட்டு, ஒரு தலைவரை பற்றி எழுதி நம்முடைய பத்திரிகையை இழுத்து மூடப்பட்டது, இனிமேலாவது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு புத்தி இருக்கணுமா இல்லையா? மீண்டும் அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, அவனது தாக்குதல் இஸ்லாத்தை நோக்கி தொடங்குகிறது. இஸ்லாமியர்கள் இந்த இந்த உலகத்திலே ஏறத்தாழ நான்கில் ஐந்தில் ஒரு பகுதி இருக்கிறோம். இருநூறு கோடி முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. இருநூறு கோடி முஸ்லிம்களால் புனிதம் என்று மதிக்கத்தக்க திருக்குரானை பற்றி இவன் கேலி சித்திரம் வரைவான், கண்டபடி செய்திகளை எழுதி தள்ளுவான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தொடர்ந்து எழுதக்கூடிய ஒரு வேலையை இந்த பத்திரிகை செய்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த பத்திரிகையின் மூலமாக துணை பத்திரிகையாக சரியா ஹெப்டோ என்கிற ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில எப்படி திமிருத்தனமாக அவன் செய்தி வெளியிடுகிறான் என்று சொன்னால், இந்த பத்திரிகையினுடைய துணை ஆசிரியர் யார் என்று முகமது நபியோட பேரை போடுறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்திரிகையினுடைய சிறப்பு ஆசிரியர், துணை ஆசிரியர் அல்ல, சிறப்பு ஆசிரியர். பத்திரிகைக்கு பேர் என்ன? ஹெப்டோ ஹெப்டோ ஹெப்டோன்னு வச்சுக்கிட்டே வருவான். முன்னாடி உள்ள பேரை மட்டும் மாத்துவான். சரியா ஹெப்டோ என்கிற பெயரை கொண்டு இறை தூதர் அவர்களை சிறப்பு ஆசிரியர் என்று போட்டு இறை தூதருடைய வாழ்க்கையினுடைய அந்த கண்ணியத்தை சீர்குலைக்கும் விதமாக, இறை தூதருடைய உண்மை தன்மைக்கு மாற்றமாக அந்த புத்தகத்தில் எழுதி வெளியிட்டான். உலகமெல்லாம் கடுமையான கண்டனங்கள் பதிவாகின. சிலர் அந்த பத்திரிகை அலுவலகத்தின் மீது குண்டு வீசி, பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தினார்கள். இது இரண்டாயிரத்தி பதினொன்னில் நடைபெற்ற சம்பவம். அதற்கு பிறகு இப்ப தாக்கப்பட்ட இந்த சார்லி ஹெப்டோ என்ன செய்யறான்னு கேட்டா, இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மிகப்பெரிய அளவிலே உலகமெல்லாம் குறிப்பாக முஸ்லிம்களுடைய கொந்தளிப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. யூடியூப் யூடியூபில் ஒரு திரைப்படம் வெளியிடுகின்றார்கள். இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ் என்கிற பெயரிலே இஸ்லாத்தையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் நபி தோழர்களையும் மிக இழிவான முறையில் எடுத்து காட்டக்கூடிய ஒரு சித்திரமாக ஒரு படம் தயாரிக்கப்படுகின்றது. அந்த படம் அமெரிக்காவில் வெளிவருகின்றது. உலகமெல்லாம் அமெரிக்கா அமெரிக்காவுக்கு எதிராக கண்டனங்களும் அந்த படத்தை எடுத்தவனுக்கு எதிராக கண்டனங்களும் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய வேளையில், இங்கே கூட தமிழகத்தில் கூட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஜனநாயக வழியில் பல ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி அமெரிக்க தூதரகத்திற்கு எதிராக முற்றுகை போராட்டம் நடத்தியது. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த சார்லி ஹெப்டோ பத்திரிகை என்ன செய்யறான்னு கேட்டா, அந்த படத்தில் இருக்கக்கூடிய பட காட்சிகளை தன் பத்திரிகையில் எடுத்து போடுறான். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உலகமெல்லாம் கொந்தளிப்பு ஏற்படுகின்ற பொழுது ஒரு பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவன் என்ன செய்யணும்? இருக்கிறதை எழுதுவது பத்திரிகை, இருப்பதை விமர்சிப்பது பத்திரிகை. அதை தாண்டி நாம் இது மாதிரி ஒரு படம் எடுப்பதை கண்டிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவன் கண்டிக்கணும். ஆனா அவன் கண்டிக்கக்கூடிய சுபாவத்தில் உள்ளவன் கிடையாது.
பிறரை கோபப்படுத்த வேண்டும், பலருடைய உணர்வுகளை தூண்ட வேண்டும், பலர் மதிக்கத்தக்க தலைவர்களையும் அந்த புனிதங்களையும் கொச்சைப்படுத்த வேண்டும், இதனால் உலகமெல்லாம் அந்த பத்திரிகை பேசப்பட வேண்டும் என்பதற்காக மிக இழிவான ஒரு வியாபாரத்தை அவன் செய்கிறான். இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே பிரான்ஸ் அரசாங்கம் சுதாரித்துக் கொண்டு என்ன செஞ்சாங்க தெரியுமா? தங்களுடைய நாட்டு தூதரகத்தை இருபது நாடுகளில் இயங்கக்கூடிய தூதரகத்தை மூடிவிட்டு தூதரக அதிகாரிகளை திரும்ப பெறுகிறார்கள். எதுக்காக? ஏண்டா உலகமெல்லாம் யூடியூப்ல படம் வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் நீ இந்த பத்திரிகையில இந்த கார்ட்டூனை வெளியிடுறியே, நபிகள் நாயகத்தை பற்றி கேலி சித்திரம் கொச்சையான முறையில் வெளியிடுறியே, அதனால் கோபப்பட்டு தீவிரவாத தாக்குதல் நடைபெறலாம் என்று சொல்லி பிரான்ஸ் அரசாங்கம் முன்கூட்டியே முன்னெச்ச முன்னெச்சரிக்கையாக தங்களுடைய நாட்டு தூதரக அதிகாரிகளை திரும்ப பெறுகிறார்கள். தூதரகத்தை மூடி விடுறாங்க. எச்சரிக்கையா இருக்கிறாங்களாம், அந்த நாடு எச்சரிக்கையாக இருக்கிறதாம். சம்பந்தப்பட்ட பத்திரிகைக்கும் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறது பிரான்ஸ் அரசாங்கம். நீ பண்ற இந்த வேலை நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதிக்கக்கூடிய விஷயம், தூதரகத்தை மூடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று சொல்லி அந்த நேரத்தில் கண்டனங்களை பதிவு செய்கிறது. நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை. இப்படி தொடர்ச்சியாக இவனுடைய செயல்பாடுகள் இருந்து வரக்கூடிய வேளையிலே இந்த மூன்று மூன்று பேர் தீவிரவாதிகள் அந்த அலுவலகத்தை தாக்குறாங்க. தொடர்ச்சியாக இஸ்லாத்தை பற்றியும் நபிகள் நாயகத்தை பற்றியும் கொச்சையாக எழுதக்கூடிய நேரத்தில் அதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத மூன்று நபர்கள் இக்காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். ஈடுபட்ட உடனேயே என்ன மாதிரி உலகம் பார்க்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்களை பற்றி கொச்சையாக எழுதி அதனால் ஒரு மூணு முஸ்லீம் கோபப்பட்டு இக்காரியத்தை செய்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் கருத்து சொல்றதுக்கு சுதந்திரம் இல்லையா? எதையும் பேசக்கூடாதா? முஸ்லிம்களுக்கு எதிராக எதையும் எழுதக்கூடாதா? முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த படத்தையும் காட்டக்கூடாதா? கருத்து சுதந்திரத்தை முஸ்லிம்கள் பறிக்கின்றனர். பேசினாலே ஆளை காலி பண்றான், எழுதினால் காலி பண்றான் என்று சொல்லி இந்த கருத்து சுதந்திரம் போராளிகள் என்று சொல்லி சில பேர் இந்த மாதிரியான நேரங்கள்ல திடீர்னு முளைத்து வருவார்கள். முளைத்து வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்துவிட்டு நாங்கள் கருத்து சுதந்திர போராளிகள் என்று தங்களை காட்டிக் கொள்வார்கள். என்னடா கருத்து சுதந்திரம்? கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது இஸ்லாமா? கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானவர்கள் முஸ்லிம்களா? கிடையாது. கருத்து என்று நீ பதிவு செய், அது எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களை பற்றிய இருக்கின்ற விமர்சனங்களாக இருக்க வேண்டும். எத்தனையோ விமர்சனங்களை இன்றைய இஸ்லாமிய உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு புர்கா என்ற ஆடையை போத்தி பெண் அடிமை தனம் செய்யறேன்னு சொல்றீங்க. நான்கு திருமணங்களை ஆண்கள் முடிக்கிறார்கள், பெண்களுக்கு அந்த உரிமை இல்லையா? பெண்களை பாரபட்சமாக நடத்துகிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். இஸ்லாத்தினுடைய எத்தனையோ சட்டத்திட்டங்களை, போர் குறித்து இஸ்லாம் பேசுவதை, இன்னும் எத்தனையோ வசனங்களை மேற்கோள் காட்டி நீங்கள் விமர்சனம் செய்கின்ற பொழுது அதற்கு பதில் தருவதற்கு இஸ்லாமிய உலகம் தயாராக இருக்கிறது. அதற்கு எந்த காலகட்டத்திலும் இஸ்லாமியர்கள் நாங்கள் பின்வாங்கியது கிடையாது, கோபப்பட்டது கிடையாது. அதுதான் உண்மை நிலை. என்ன செய்யறேன்னு கேட்டா, இருப்பதை விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை சித்தரிக்கிறாய், உண்டாக்குகிறாய். உதாரணத்திற்கு இஸ்லாமிய மார்க்கம் மதுவுக்கு எதிரான ஒரு மார்க்கம். போதை, மது இது போன்ற காரியங்களுக்கு எதிரான ஒரு மார்க்கம். சட்டமே இருக்கிறது, மது இஸ்லாத்தில் ஹராம், தடை செய்யப்பட்டது. சாராயம் குடிப்பது இஸ்லாத்தில் ஹராம்.
இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டமாக்கினார்கள். அதனால தான் இன்னைக்கு எத்தனையோ பண்டிகைகள் வரக்கூடிய நேரத்தில் டாஸ்மாக் வியாபாரம் அமோகமாக அரசுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுத்தது என்று சொல்லுகிற பொழுது, ரமலான் மாதத்திலும் ரமலான் பெருநாள் தினத்திலும் ஹஜ் பெருநாளின் பொழுதும் ஒரு வியாபாரமும் இல்லை. ஏன் முஸ்லீம் அந்த பக்கம் போக மாட்டேன்றான்? எந்த முஸ்லீமாவது இஸ்லாம் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லீம் எவனாவது இப்படி போதை கடுமையாகிறத பார்க்க முடியுமா? இல்ல. ஏன் இஸ்லாத்தில் தடை? அது உண்மை நிலை இஸ்லாத்துல. இவன் என்ன பண்றான், கேலி சித்திரன்ற பேர்ல நபிகள் நாயகத்து கையில் இப்படி பாட்டியில கொடுத்துட்டு அதை மிக கோரமாக மோசமான முறை முறையிலே அந்த காட்சிகளை எடுத்து காட்டி அவருடைய உண்மைத்தன்மைக்கு மாற்றமாக இரண்டு கையில சரக்கு பாட்டில இப்படி நபிகள் நாயகம் வச்சிருக்கிற மாதிரி போட்டு அதை கொச்சைப்படுத்தி காட்டக்கூடிய நேரத்தில் அதனால் கோபம் ஏற்படுகிறது. அந்த கோபத்தை பற்றி பேசினோம் என்று சொன்னால் கருத்து சுதந்திரத்திற்கு எதிர் என்று சொல்லுகிறார்கள். படம் எடுத்து வெளியிடுறான், முஸ்லீம் எல்லாம் தீவிரவாதி, விஸ்வரூபத்திற்கு எதிராக இந்த தமிழகத்தில் எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்றது. அந்த நேரத்துல எல்லாம் சில பேர் வந்து உட்கார்ந்துகிட்டு முஸ்லிம்கள் ரொம்ப அடிப்படைவாதியா இருக்கிறான், படத்தை எடுக்க விட மாட்டேன்றான், படத்தை எடுத்து வெளியிடக்கூடிய நேரத்தில் அதற்கு எதிராக போராட்டம் நடத்துறான், கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் தர மறுக்கிறார்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லி முஸ்லிம்களை ஏன்பா கொச்சைப்படுத்தி காட்டுகிறீர்கள்? இருப்பதை பேசுங்க. இருப்பதை பேசுகின்ற பொழுது நாங்கள் எதிர்க்கக்கூடியவர்கள் அல்ல. நீங்கள் இல்லாததை உண்டாக்கி இஸ்லாமிய மக்களின் மீதும் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதும் வீண் பழி போடுகின்ற பொழுது அது பிறரை கோபப்படுத்தும் என்று சொன்னால் இது கருத்து சுதந்திரம் என்று சொல்லி சிலர் பேசுகிறார்கள். இந்த கருத்து சுதந்திர போராளிகள்கிட்ட நாம சில கேள்விகள் கேட்கிறோம். இப்போ ஒரு படம் எடுத்தார்கள், பி கே என்று ஒரு படம். இந்த படம் இந்து மதம் கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களில் பேர் தாங்கி முஸ்லிம்கள் செய்யக்கூடிய மூடத்தனமான காரியங்களை எல்லாம் பட்டவர்த்தமாக விமர்சனம் செய்திருக்கக்கூடிய படம். வட மாநிலங்களில் கடுமையான எதிர்ப்பு. பாஜக போன்ற சங் பரிவார் போன்ற அமைப்புகள் எல்லாம் தேட்டரை அடிச்சு உடைக்கிறான், அமீர்கானுடைய வீட்டை அடிச்சு உடைக்கிறார்கள், காவல்துறை பாதுகாப்பு தருகிறார்கள். இப்படி ஒரு பரபரப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அமீர் கானால் எடுக்கப்பட்ட பி கே என்கிற ஒரு படம். படம் இந்த படத்துக்கு எதிராக செய்யக்கூடிய கலவரங்கள், அதில் அந்த அவர்கள் செய்யக்கூடிய வன்முறை சம்பவங்கள், இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே முஸ்லிம்களை பாதிக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்கள் கோபப்படுகிற பொழுது, போராட்டம் நடத்துகின்ற பொழுது கருத்து சுதந்திரம் என்று பேசியவர்கள் இப்ப யாராவது வந்து தலையை காட்டுவாங்களான்னு கேட்டா ஒருத்தனும் வரமாட்டேன்றான். அது என்னடா கருத்து சுதந்திரம்? எங்களை பாதிக்கக்கூடிய விஷயத்தில் நாங்கள் எதிர்ப்பை காட்டுகின்ற பொழுது அப்ப பேசுற கரெக்டா? இன்னைக்கு அதே கருத்தை ஒருத்தன் சொல்லக்கூடிய நேரத்தில் அதற்கு எதிராக சில போராட்டங்கள் நடைபெறுகிறது. போராட்டங்கள் அல்ல, வன்முறை வெறியாட்டங்கள் நடைபெறுகிறது. சட்டத்தை கையில் எடுத்து செயல்படுறான், அதற்கு எதிராக ஏதாச்சும் கருத்து சொல்றான்னு கேட்டா வாயை மூடிட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இன்னும் சில கருத்து சுதந்திர போராளிகள் என்ன சொல்கிறார்கள்? ஆமாமா, இப்படி படங்கள்லாம் எடுத்து சமூகத்திலே பாதிப்பை ஏற்படுத்துகிறார்கள்.
பிற மதத்தினுடைய உணர்வுகளை பாதிக்கும் விதமாக எடுக்கிறார்கள் என்று சொல்லி அன்னைக்கு நமக்கு எதிராக பேசியவர்கள் இன்னைக்கு நேர் எதிர்மறையாக தன்னுடைய கருத்து சுதந்திரம் என்கிற பேச்சுக்கு எதிராக பேசக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். அப்ப கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானவர்கள் நாம் அல்ல, நாமே கருத்து சுதந்திரம் உண்டு என்று பேசக்கூடியவர்கள். கருத்துக்கள் கருத்துக்களாக இருக்க வேண்டும். அந்த கருத்து சுதந்திரம் என்பதற்கு கூட ஒரு எல்லை இருக்கிறது. எல்லையை தாண்டி செல்லக்கூடாது என்பதுதான் நம்முடைய பார்வை. என்னென்ன காரியங்களை செய்யறான் இணையதளங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இணையதளங்களில் இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் குரானையும் நபிகள் நாயகத்தையும் முஸ்லிம்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய முதல் ஆலயம், இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயமாக இருக்கக்கூடிய காபத்துல்லா என்கிற ஆலயத்தை கொச்சைப்படுத்தி அதுக்கு மேல நாயை ஏறி நிக்க விடுறான், போட்டோ எடுக்கிறான், போட்டோ எடுத்து போடுறான், கிராபிக்ஸ் பண்ணி போடுறான். உனக்கு அதுல என்னடா நன்மை இருக்கு? இப்படி போடுறது எப்படி கருத்து சுதந்திரமாக இருக்க முடியும்? ஒரு ஆலயத்தின் மீது முஸ்லிம்கள் ஒரு ஒவ்வொரு ஹஜ்ஜின் பொழுதும் இருபத்தி ஐந்து முப்பது லட்சம் முஸ்லிம்கள் ஒன்று குழுமுகிறார்கள். எந்தவித சப் ஒரு சப்தமும் இல்லாமல் அமைதியான முறையில் அல்லாஹ் அக்பர் என்கிற சொல்லுக்கு அத்தனை லட்சம் மக்களும் கட்டுப்படுகின்ற ஒரு காட்சியை பார்க்கின்ற பொழுதே இது இறைவனுக்கு சொந்தமான மார்க்கம் என்கிற அழகான எடுத்துக்காட்டை சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தின் மீது ஒரு நாயை தூக்கி வைக்கிறது, குண்டு வெடிச்சு அபய பூமி இல்ல, இது வெடித்து சிதறக்கூடிய ஒரு பள்ளிவாசல் தான் என்று காட்டுவது. நபிகள் நாயகத்தை பற்றி பேசுகிற பொழுது இவர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, முகமது நபி யார் தெரியுமா, பாலைவன கொள்ளையர் என்று சொல்லி இங்கும் இணையதளங்களில் எத்தனையோ செய்திகள் பரப்பப்படுகின்றது. அதற்கு எதிராக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் காவல்துறை அணுகி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கள் நாம கேட்டிருக்கிறோமே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? இதெல்லாம் கருத்து சுதந்திரமா? அப்ப நான் கேட்கிறேன், இதற்கு கருத்து சுதந்திரம் என்று பெயர் என்று சொன்னால் ஒருத்தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவன் வீட்டு பெண்ணை பற்றி பேசினால் அவனுக்கு கோபம் வருமா வராதா? உடனே ஓடுறாங்க நீதிமன்றத்துக்கு. என்னதுக்கு ஓடுறான்? நஷ்டஈடு, மான மான நஷ்டஈடு வழக்கு கேட்டு வழக்கு போடுறான். என் மானத்தோடு விளையாடி விட்டான். ஏண்டா ஓ மானத்தோடு விளையாடினால் மற்றவனுக்கு கருத்து சுதந்திரம் கிடையாது. ஏறத்தாழ இருநூறு கோடி மக்கள் முஸ்லிம்கள் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை பற்றி அவர் அவரிடம் இருக்கக்கூடியதை நீ விமர்சனம் செய்தால் பரவாயில்லை, இல்லாத ஒன்றை பேசிவிட்டு அதற்கு எதிராக முஸ்லிம்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்ற பொழுது இது மாதிரி பேசுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்படி பார்க்கிறோம். இந்த மாதிரியான நிலைமை கருத்து சுதந்திரம் என்கிற பெயரில் சிலர் கடைபிடிப்பதை பார்க்கிறோம். அதே சமயத்தில் நம் ஜமாத்தினுடைய பார்வை என்னவென்று சொன்னால், இப்படி அவர் அவன் விமர்சனம் செய்கிறான் என்பதற்காக இவர்கள் கையிலே எடுத்திருக்கிறாங்களே தீவிரவாத தாக்குதல், இதை நியாயப்படுத்த முடியுமா என்று கேட்டால் இது கடுமையான கண்டனத்திற்கு உரியது. இந்த செயலை எந்த பெயரில் இவர்கள் செய்தாலும் இஸ்லாத்தை காப்பதற்காகத்தான் நாங்கள் செய்தோம், இறை தூதரின் மீது அன்பு கொண்டுதான் நாங்கள் செய்தோம் என்று சொன்னாலும் ஒருபோதும் இஸ்லாம் இதை அனுமதிக்காது. இது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்திற்கு உரியது. இவனுடைய விருப்பத்திற்கு மாற்றமாக ஒன்று நடக்கக்கூடிய நேரத்தில் நான் சட்டத்தை கையில் எடுப்பேன் என்று சொல்லி வாசலை திறந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த வாசலை எல்லோரும் பயன்படுத்துவார்களே ஆனால் இது அனைத்து சமூகத்தையும் பாதிக்கக்கூடிய விஷயம்.
எல்லா சமூகத்தையும் பாதிக்கும், எல்லா மதத்தினுடைய உணர்வுகளும் பாதிக்கும். இதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஒருத்தர் ஒருத்தர் செய்கின்ற பொழுது இது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஒருபோதும் இஸ்லாம் இதை அனுமதிக்காது. இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு இது எதிரானது. இறை தூதருடைய காலத்தில் எத்தனையோ சம்பவங்கள். பள்ளிவாசல்ல ஒருத்தர் சிறுநீர் கழிக்கிறார், முஸ்லீம் அல்லாத ஒரு நபர் சிறுநீர் கழிக்கிறாரு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படல. எல்லா மக்களும் கோபப்படுறாங்க, முஸ்லிம்கள் அத்தனை பேரும் கோபப்படுறாங்க. இறை இல்லத்தை அசுத்தம் செய்கிறார். இறை தூதர் அவரை வந்து எதுவும் செய்யக்கூடாது என்று தடுக்கிறாங்க. அவரை கூப்பிட்டு உபதேசம் செய்கிறாங்க. இப்படி செய்யாதப்பா, இது இறை இல்லம், இது வணங்குவதற்கு உரியது, தூய்மை இதில் கடைபிடிக்க வேண்டும், நீ செய்த காரியம் தவறான காரியம் என்று சொல்லி அறிவுரை சொல்றாங்க. அதே போன்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் நபி தோழர்களும் மக்கா என்கிற ஆலயத்திலே உம்ரா என்கிற வணக்கத்தை செய்ய செல்லுகிற பொழுது அந்த ஊரில் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள். தடுக்கப்படுகின்ற வேளையில் பெரும் படையோடு சென்றிருக்கக்கூடிய முகமது நபி அவர்கள் நினைத்திருந்தால் அங்கு ஒரு பெரும் யுத்தத்தை செய்திருக்க முடியும், வந்த காரியத்தை நிறைவேற்றிருக்க முடியும். அதை செய்யாமல் சமாதான ஒப்பந்தத்தை போடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். பல சந்தர்ப்பங்களில் இறை தூதர் அவர்களுக்கு எதிராக கடுமையான சொற்கள் பேசப்படுகிறது, நேருக்கு நேராக பேசுகிறார்கள். குறிப்பாக யூத சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இறை தூதர் அவர்களை பார்த்து மிகவும் இழிவான வார்த்தையை பேசுகிறார்கள். சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு கோபம் ஏற்படுகிறது. இறை தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இப்படி கோபப்படுவது நம்முடைய மார்க்கத்திற்கு உகந்தது கிடையாது. அவன் ஒன்று சொன்னா அவன் சொல்லுக்கு நீ பதில் சொல்லுங்க. உடனே அடிப்பது, அதை ஒரு தீவிரவாத செயல்களாக மாற்றுவது இது அனுமதிக்கப்பட்டதல்ல என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதைத்தான் உலக முஸ்லிம்கள் கடைபிடிக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவது கண்டனத்திற்கு உரியது. அதே வேளையிலே இறுதியாக ஒரு கருத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்த பிரான்ஸ் அரசாங்கம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிபரை பற்றி, சார்லஸ் கில்லின் என்று சொல்லப்படக்கூடியவரை உலகத்தில் யாருக்குமே தெரியாதுங்க. வேண்டுமென்றால் அந்த நாட்டில் உள்ளவர்களுக்கு தெரியலாம். அந்த நாட்டிலே அதிபராக இருந்திருக்கிறார். அவரை பற்றி, அவருடைய மரணத்தை பற்றி தவறான கேலி சித்திரம் வெளியிட்டதற்காக அந்த பத்திரிகைக்கு நீ தடை செய்தாயே, அதே போன்று உலகமெல்லாம் போற்றப்படக்கூடிய முகமது நபியை பற்றி நீ எப்படி எழுதலாம்? இப்படி எழுதுவது தகாது. ஏற்கனவே இப்படி எழுதிதான் நீ நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிற, உன் பத்திரிகை தடை செய்யப்பட்டிருக்கிறது, மீண்டும் வேறு பெயரில் இது போன்ற காரியத்தை நீ செயல்படுகிறாய் என்று சொல்லி அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கும் என்று சொன்னால் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்காது. அந்த நாட்டில் அதிபரை பத்தி பேசினா தடுத்துருவாங்களாம். உலகமெல்லாம் போற்றக்கூடிய தலைவரை பற்றி பேசினால் அவர்களுக்கு கிரீன் சிக்னலை கொடுத்து நீ நடத்திக்க என்று சொல்வார்களாம். அப்ப இவர்களுடைய இந்த அலட்சிய போக்கும், பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய அலட்சிய போக்கும் தான் இந்த சம்பவத்திற்கு காரணம். பனிரெண்டு உயிர்களை குடித்திருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் இருக்கும் விதமாக, சமூகத்திற்கு மத்தியிலே மோதலை ஏற்படுத்தும் விதமாக, அது பிரான்சாக இருக்கட்டும், வேற எந்த நாடாக இருக்கட்டும், நாம் வாழும் இந்த நாடாக இருக்கட்டும், எந்த நாட்டில் நடந்தாலும் அரசாங்கம் பொறுப்புணர்வோடு இது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், அதனால் மத மோதலை ஏற்படுத்தி ஆதாயம் அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் செயல்படக்கூடியவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தால் மாத்திரம்தான் இந்த நாட்டிலும் இந்த உலகத்திலும் அமைதியை ஏற்படுத்த முடியும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.